கூடுவது என்ன சபை?
தேவ சபை.
தேவ சபை.
ஆமா.
டெல்லியில் கூடுவது பாராளுமன்ற சபை.
பாராளுமன்ற சபை. ஆமா.
டெல்லியில் கூடுவது வடலூரில் கூடுவது இங்கே கூடியிருப்பது நாடக சபை.
நடின சபை. சத்திய ஞான சபை. நாடக சபை. ஆமா.
அன்று தேவர்கள் தில்லையில் ஆடியது திருக்கூத்து.
திருக்கூத்து.
இன்று நாம் ஆடுவதோ
ஊர் ஊரா எல்லையிலே ஆடுவதோ தெருக்கூத்து.
நடு தெருக்கூத்து.
ஆமா.
இதுதான் அடிப்படை கடற்கரை.
கடகால்.
முதலில் தெருக்கூத்து, அதன் பிறகு டிராமா, அதற்கு பின் சினிமா, இப்படி படிப்படியாகத்தானே முன்னேறியது.
ஆமா. டிராமா. ஆ சரிதான்.
இப்பேற்பட்ட லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை முன்னாக வந்தனே.
ஆ சரிதான். வந்துக்கிறேன்.
நான் யார், எப்பேற்பட்டவன், என் அருமை என்ன, பெருமை என்ன, என்னுடைய வீர தீர புஜபல என்ன ஏதாவது தெரியுமா?
ஆ ஆ ஆ பெருமை ஆ தெரியுமா?
என்னது?
கள்ளக்குறிச்சி பக்கம் தண்டல துறன்னு தெரியும்.
அதை நான் கேட்கவில்லை.
ஆ சொன்னா தெரியும்.
இந்த வேடம் தான் இங்க வந்தேன். சரியா? மதிவதனா புரி தண்டை மதிவதனா புரி தன்னை மகிழ்வோடி கரசால மதிவதனா புரி தன்னை மகிழ்வோடி கரசால மன்னன் கொள்ளுவதாகினேன் மதிவதனம் மகன் கொள்ளுவதாகினேன் மன்னன் கொள்ளுவதாகினேன் மதிவதனன் மகன் கொள்ளுவதாகினேன்.
சரிதான்.
டேய், ஈரேழு பதினான்கு உலகம், மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், ஈரேழு பதினான்கு உலகம், மத்தியமம் அவனே ஆகிய ஐம்பத்தாறு தேசம்.
ஓ ஈரேழு பதினாலு உலகம், ஆ கீழே ஏழு உலகம், உலகம் ஐம்பத்தாறு தேசம்.
அதாவது கீழே ஏழு உலகம் சொன்னேன்.
ஆ சரிதான்.
இது என்ன?
என்னென்ன உலகம்?
அதுல விதல சிதல நிராதலம் தராதலம் மகாதலம் பாதாளம்.
அதல, விதல, சுதல, நிராதலம், தராதலம், பாதாளம்.
கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம்.
சரிதான். மேலே ஏழு உலகம், பூலோகம், குமர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபாலோகம், காலோகம், சத்தியலோகம்.
மேலே ஏழு உலகம், மத்தியமம் அவனி ஆகிய ஐம்பத்தாறு தேசம்.
மேலே ஏழு உலகம். ஆ ஐம்பத்தாறு தேசம்.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கைகேயம், கேரளம், கொச்சம், குருகுலம், சினம், சிந்து, சிங்களம், சோயம், பல்லவம், பாண்டியம், மச்சம், மலாதம், வங்கம், வங்காளம், பிராணம் இப்படி சொல்லக்கூடிய அவனி ஆகிய ஐம்பத்தாறு தேசத்திற்கும் மேன்மை புரிந்திய சிறப்பு துவங்கிய மதிவதனாபுரியை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய மதிவதன மகா.
அத்தி, அருணம், அவந்தி, கலிங்கம், காந்தாரம், கேகயம், கேரளம், கொச்சம், குருகுலம், சீனம், சிந்து, சிங்களம், சோயம், பல்லவம், பாண்டியம், மச்சம், மலாளம், வங்கம், வங்காளம், திராவிடம். சேர்ந்தா தேசத்திற்கும் ஆ ஓகே மதிவதனாபுரியை சரிதா. ஓ மதிவதன மகாராஜன்.
ஆமா, நீர் வளம், நில வளம், பார் வளம், சேய் வளம், குடி வளம், அனைத்து விதமான வளங்களும் நிறைந்த நாடு.
சரிதா. ஆ ஆ பார்வலம், சேவலம், ஆ நிறைந்த ஆ மதிவதனாபுரி பட்டணம்.
ஆமா, அதாவது குடிமக்கள் எல்லாம் பாத்தியா, குட்டி வளம் நிறைந்த நாடு.
சரி. ஆ ஆமாங்க, குடி இல்லாத நாடே கிடையாது.
என்னடா குடி, எந்த குடியா சொல்றா?
எந்த குடிடா சொல்றா?
பன்னெண்டு மணிக்கு மேல போட்டுக்கிற குடி.
ஐயோ அது இல்ல,
ஆ எப்படிங்க?
அத இது நிலம் உயர நீர் உயரம், நீர் உயர வரப்புயரம், வரப்புயர நெல் உயரம், நெல் உயர குடி உயரம், குடி உயர கோல் உயரம், கோல் உயர கோன் உயர்வான்.
நீர் உயரம், வரப்பு உயரம், நெல் உயரம், குடி உயரம், கோல் உயரம், கோன் உயர்வார். சாத்தா ஆ குடிமக்கள்.
இங்க அமர்ந்திருக்காங்களா? இவங்க தான் குடிமக்கள். போட்டுக்கிட்டு ஆடுறானா அவன் குடிமக்கள் கிடையாது.
ஆ சரிங்க.
அதாவது மக்கள் நலமே தன் நலமாக கொண்டு, அதாவது நீதி ஆட்சி, நியாயம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இப்படி சொல்லக்கூடிய அறநெறி தர்மங்களை கடைபிடித்து, அறநெறி தர்மங்களை கடைபிடித்து
ஆ கட்டு. சரிதான். நேர்மை, கட்டுப்பாடு. ஆ ஏய் ஏ தொங்கனை கொடுக்க பேசாடுறா பேசாதற. ஆ கடமை
ஆறில் ஓர் கடமை, நீதி தவறாமல் ஆட்சி செய்து வரக்கூடிய நீதி வாய்ந்த மன்னன் மதிவதன மகாராஜ்.
செய்து வரக்கூடிய நீதி வாய்ந்த மன்னர் ஓ மதிவதன மகாராஜன்.
ஆமா, என்ன பார்க்கும்போது எப்படி
சரிதான். ஆ பரவாயில்லைங்க.
சென்னியில் மாடி மாகுட்டம்.
ஆ
காலையில ஆட்டு மாடு ஆட்டு கூட்டு மாடு
ஏங்க இருங்க, எப்ப விட்டது தாளம் தீர்த்து இப்பாட்டுக்கு டடுக்கு டடுக்குன்னு ரயில் வர்றான் வர்றான்.
வாங்க
அவனை கூட்டி என்ன கேளுங்க.
வாங்கடா,
ஆ ஏந்திரா
ஆஹா, பாட்டு அடிக்கிறான்.
ஏந்திரா, பாட்டியா விட்டுருங்க.
வாடா
வாடா.
வாடா வரமாட்டா, வாடாண்டா வரமாட்டா.
என்னடா இது?
ராஸ்கல் வாடா.
லட்சுமணா, உன் போனி எப்படி?
ஏய் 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 வாடா. ஏய் போடா.
ஐயோ,
ஏய் வாடா. ஏய் போடா. வாடா போடா வண்டியில வாங்க. சரிதா வர கூப்பிட மாட்டேன்.
ஏ இப்ப கூப்பிடுங்களா என்ன? இல்ல கூப்பிடா.
ஏய் வாடா.
சும்மா போய்
ஏய் ரமையா, இதெல்லாம் வட்டி தான்.
இன்னொரு ஐட்டம் கூப்பிடா.
வேணாம் வேணாம். சரிங்க.
ஏய், அதாவது மேலே
ஓ ஆ மதிவதனாபுரியை.
ஏய், அது இப்ப என்ன பாட்டு பாட்டாங்க?
ஆ ஆ
என் சென்னியல் மாணி மாகுட்டம், என் சென்னியல் மாணி மாகுட்டம் ஜெகஜோதியாக.
ஓ சிறந்த பாணிகள் கொண்ட.
ஆ பாடல இல்லையா?
ஆ ஆமாங்க.
நான் சென்னியல் அறி அணிந்திருக்கக்கூடிய மணி மகுடம் ஆடுற கேகிற கடக கங்கன அடிபணிகள் எல்லாம் பாக்கிட்ட பாத்து
ஆ ஆ ஆ பின்ன ஆ ஆ ஆ தங்கம் வைடூரியம் கோமேதகம் புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய எல்லா விலை உயர்த்த பொருள்.
ஆ ஆ ஆ
நாளைக்கு கடலூர் வள்ளி விலாசுக்கு போனா எடைக்கு இடம் மாத்திக்கலாம் பவுனு.
போனா
இப்பதான் பழுக்கு பழுக்கணும்.
ஆ
காலையில கைட்டு போட்டா கண்ணை முடிக்கும்.
ஆமா, பின்ன பொட்டியில வச்சு மூட மாட்டாங்க. இது என்ன ஏதோ தெரியாத மாதிரி பேசி உட்காந்துருக்க.
கல்யாண முருங்கை கட்டையாது சும்மா புழுவுறீங்க.
டேய் டேய், என் மனைவி பேரு, என் மனைவி பேரு ஓடியா.
தங்கம் வைடூரியம் கோமேதகம். ஆ சொல்லுங்க.
கடிக்கும் போது போது நம்ம கிட்ட வேலை அவனை கடிக்கும் போது நம்ம கடிக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன நாடு என்ன சொன்ன?
ஏன்டா கெட்டிக்காரா கெட்டிக்காரா, தங்கம் வைடூருன்னு புழுவுறீங்க புழுவுறீங்கன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு நூறு பவுன் நகை கூட மேலே போடணும் வா, உம்மா கூட்டம் உட்காந்து பார்ப்பாங்களா?
மதிவதனாபுரி பட்டணம். ஓ ஆமா உண்டு. பார்க்காது பார்க்காது.
இந்த கல்யாண முருங்கை காட்டுக்கு இருக்கிற ஆதி காலத்துல இருந்து பண்டைய காலத்துல எப்ப நம்மளுக்கு உலகம் உற்பத்தி ஆச்சோ அதுல இருந்தே இதுக்கு தான் மரியாதை.
ஆமா ஆமா சரிதான். ஆ உண்டுதான்.
ஆ அதுதான் நான் சொன்னேன், இதை படிக்கக்கூடாது என்னைக்கும், இதான் நம்மளுக்கு சோறு போடுறது.
ஆ சரிங்க. இல்லை நான் ஒன்றும் பழகலைங்க. ஆமா ஆமா.
ஆ ஆஹோ,
என்ன செய்யறதுங்க? கெட்டிக்காரனுங்க தான் ஒன்று கட்டி விட்டா தானே நான் சொல்லுவேன் பெருமையா.
அங்கே அறுத்து கட்டி வச்சுக்கிறாங்க, ஓட்டம் ஓடி போய் கட்டி ஓட்ட ஓடு.
ஆ அதை கட்டிட்டு வந்து நான் ஆடுறேன். சரிங்க.
டேய், அதாவது நாடு பொருத்தம், மன்னர் பொருத்தம், மனைவி பொருத்தம், இதெல்லாம் எப்படி இருக்குது பாத்தியா?
ஓ ஆ பொருத்தம். ஆ எல்லாம் பொருத்தமா இருக்கு.
டேய், மதிவதனாபுரி பட்டணம், மதிவதன மகாராஜன், மதிவதனி மகாராணி.
பட்டணம் மகாராஜன் மதிவதனி.
ஓஹோ ஓஹோ,
ஆமாங்க, எல்லாம் ஒரே பொருத்தமா இருக்கு.
நாடு பொருத்தம், மன்னர் பொருத்தம், மனைவி பொருத்தம், இதெல்லாம் எப்படி இருக்குது பாத்தியா?
ஆமாங்க, ஒரே பொருத்தமா இருக்கு.
அப்படி
இந்த மா என்ற எழுத்திலே வருது.
ஆ எல்லாம் மாற்றம் எடுத்துட்டு ஆ ஆ மணந்து
ஆமா ஆமா, அது அப்படி மதிவதனை மணந்து ஜெகபோக இன்பங்களை அனுபவித்து எனக்கு நீண்ட காலமா புத்திர பாக்கியம் இல்லாமல் அதை பரமேஸ்வரன் அருளினால் எனக்கு ரெண்டு இருக்குதா?
ஆ ஆ இல்லாமல் இருந்து அருளினா. ஓ இரண்டு பிள்ளைகள். ஆ இரண்டு பிள்ளைகள் யாருங்க?
ஆமா, சத்தியசீலன், சாந்தசீலன்.
ஆ ஓ சத்தியசீலன் சாந்தசீலன், இரண்டு பிள்ளைகள்.
ஆமா ஆமா, நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைக்கானம், தொண்ணூத்தாறு தத்துவம், பதினெட்டு புராணம், இருபத்தி நாலு யாகம், முப்பத்தி ரெண்டு நிகண்டு, வித்தை புத்தி கல்வி குதிரை ஆட்டம் யானை ஆட்டம் அத்தனையும் பயின்று.
சரிங்க. ஆ சாஸ்திரம், கல்விக்கானம், ஆ புராணம், ஏகம், நிகண்டி, ஓஹோ ஆ பயின்று.
அதான் பெரிய பயிர்கானா.
ஆ சத்தீஸ்வரன்.
ஆமா, அவனுக்கு திருமணம் செஞ்சுட்டு ஆ டேய்,
ஆ ஓ திருமணம் ஆயிடுது. கல்யாணமாடா என்ன?
ஏய் என்னடா இது?
ஐயோ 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 ஐயோ, கல்யாணமா அது கல்யாணம்.
என்ன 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 என்ன? ஓ, இவங்க பெரியம்மா உனக்கு.
ஆ
தெரியுமா அவனுக்கு?
ஓஹோ, ஏன் ஆ
ஓட்டுதாங்க பாரு பந்த குளத்து மோட்டுல
ஏண்டா குளத்தம்
பந்தலாது பந்த
எனக்கு தேவையாமா அவனை குளத்து மோட்டில் போடுறது அதுக்கு காரியத்துக்கு போடுற பந்தல்றா டேய்.
போட்டல
ஐயரு வந்தார.
ஐயோ காரியத்துக்கு ஐயர் வருவாரு, கல்யாணத்துக்கு ஐயர் வருவாரு.
கல்யாணத்துக்கும் இரு.
ஐயோ இவங்க கல்யாணத்துக்கு நான் வரிசை வைக்க வந்து நான் குளத்து மோட்டிலே வச்சுட்டு இப்படியே திரும்பிட்டேன்.
ஆ அட கன்றாவியே.
நீ எங்க கல்யாணத்துக்கு நீ வரல, அப்ப கருமாதிக்கு தான் வந்துருக்கிற. அது எவன்
ஐயோ
ஏங்க ஐயரை பார்த்தனா
கருமாதி? ஆ
ஆமா
இதான் உங்க கல்யாணம் சொல்லிட்டு உன் மாவன் கல்யாணம் இங்கே வச்சு வச்சுட்டு இப்படியே போட்டான்.
ஆ
ஐயா வெள்ளை வெள்ளையா சொக்கா போட்டு போறானுவ.
ஐயா புது துணியா கட்டிட்டு போறான்.
ஆ
ஐயோ ஆஹா
ஐயா மாத்தி கொடுக்குறாரு ஐயரு. தலப்பா கண்டோம் எத்தனை பேரு,
ஆ
ஆஹா
குளத்துல இறங்கி உளுத்த மாவு கரைக்கிறோம் எத்தனை பேரு, கரசம் தூக்கிட்டு போறோம் எத்தனை பேரு,
அட கன்றாவியே.
ஆ
ஆமா அது கல்யாணம் இல்லடா, கல்யாணம் இல்லை.
எல்லாம் கல்யாணத்தை பார்த்துங்க.
நற்காரியத்துக்கு என்ன செய்வாங்க? ஆ கருமாதிக்கு என்ன செய்வாங்க?
ஆமா இல்ல
இதெல்லாம் உனக்கு தெரியாதா? ஏன்னா அங்க இங்க போனா தானே தெரியும்.
அதானே.
ஏன்னா காலம் மாறி போச்சுங்க.
ஆ
ஆ
ஏன்னா சாமியை தூக்கினாலும் வானம் விடுறான்,
ஆ
ஆ
ஆமா
பணத்தை தூக்கினாலும் வானம் விடுறான்.
வானம் விடுறான்.
ஆமா.
எதுக்கு எது வெடிக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா
அடுத்த ஊர்ல இருந்து பார்க்கும்போது டமால் டமால் சத்தம் கேட்கும் போது அது எதுக்கு தான் வெடிக்குதுன்னு தெரியல.
ஆமா கேக்குது, திருநாவுக்கு வெடிக்குதா பணத்துக்கு வெடிக்குதான்னு தெரியல.
ஆ ஆ ஆஹா
அதை போல பந்தல பார்த்த உடனே ஆயிரம் தானே உட்காந்தாரு அங்க வச்சுட்டு போட்டான்.
ஆமா.
சரி இனிமே அங்கேயே கொண்டு போய் இல்ல வருஷம்.
வரிச ஒரு விசேஷம் சாமிக்கு விட்டா வருஷத்தை பணத்தை வானம் விட்டு சுத்திக்கிறான்.
ஆ சரிங்க,
இங்க உயிரோட இருக்கும்போது பெத்த தாய் தகப்பனுக்கு உயிர் தண்ணி கூட கொடுக்க மாட்டான்.
தண்ணியே கொடுக்க மாட்டான், சரவடி வச்சு வெடிப்பான் தூக்கக்குள்ள.
ஆமா, அதாவது செத்ததுக்கு அப்புறம் அதாவது பெருமைக்கு வச்சு அடிப்பான்.
ஆமா ஆ ஊரு பெருமைக்கு டமாரு டுமாருன்னு ஆமா சரிங்க.
சரி அதை விடு. அதாவது நான் மருமக எடுத்துட்டா
ஓ சத்தீஸ்வரனுக்கு திருமணம் செய்து
ஆஹா
செய்து மருமக எடுத்துட்டா.
மருமக சம்பாதிச்சுட்டேன்.
ஆமா, அதி அதி ரூபவதி.
மருமக பேரு அது அதிர்சவதி.
ஏய்
ஏய் என்ன அதிர்ஷ்டம் கிதிர்ஷ்டம் பணியாரன்றான்
என்ன என்னடா நீ கல்யாணத்துக்கு வந்திருந்தா தானே அதிர்ச்சி தெரியும்.
காலம் ஓடி மொத்தமா சேர்த்து சொல்றா.
ஆ ஆ சொல்லுங்க.
நீ தான் கருமாதிக்கு போட்டியா?
அதான் ஆயிரம் பார்த்தது வாச்சி வச்சுட்டு போட்டான்.
ஆ
அந்த கதையை விடு.
அதை விடு.
அதிரூபவதி.
ஓ அதிரூபாவதி.
ஆமா,
ஆ
ஆஹா
என் மருமகளை பார்த்தீங்கன்னா அந்த தேவதையே நேரா வர மாதிரி அருகில் இவள் அருகில் இவள் அருகில் வர உருகும்
ஐயோ ஆ அருகில் இவள் அருகில் அவள் அருகில் வர உருகும்
கரிய குழல் மேனி இவள் காணமயில் சாயல்
காணமயில் சாயல்
தெருவில் இவள் நின்ற நிலை தெய்வமெனலாமே.
தெய்வமெனலாமே.
ஆமா, ஒரு பெண்ணா பிறந்தா நாலு இருக்கணும், ஒரு ஆணா பிறந்தா மூணு இருக்கணும்.
ஆ ஆ என்ன ஆ ஆம்பளைக்கு மூணு இருக்கு உண்டுதான், பொண்ணுக்கு நாலு எங்க இருக்குது?
என்ன இருக்குது? யா உனக்கு என்ன மூணு?
நீ தானே சொன்ன.
உனக்கு என்ன மூணு?
எனக்கு மூணு தான் இருக்கு.
என்ன மூணு?
அச்சம் மடம் ஞானம்
ஏய் உனக்கு மச்சம்
ஏ உனக்கு அச்சா மரம்
கடமை கண்ணிய கட்டுப்பாடு.
அப்படி சொல்லு.
ஆமா
ஒரு ஆணா பிறந்தா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, இந்த மூன்று அறநெறி தர்மமும் கடைபிடித்து வாழ வேண்டும்.
ஆ கட்டுப்பாடு. ஆ வாழணும்.
பெண்ணா பிறந்தா அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு.
ஆ அச்சம் மடம் ஞானம் பைப்பு
பயிர்ப்பு இல்ல,
ஆமா
பயிர்
பயிர்ப்பு இல்ல, பயிர்ப்பு
பைப்பு இல்ல குட்பாடு.
பைப்பு பைப்பு பைப்பு.
பயிர்ப்பு பயிர்ப்பு.
ஐயோ ஐயோ என்ன பொண்ணு கொதறான்
உளறு.
ஏங்க என் வாயில வந்தா தானே சொல்லுவான்.
ஆ பயிர்ப்புன்னு சொல்லு.
பயிர்ப்பு
பயிர்ப்பா
ஏன்டா தப்பா சொல்றீங்க?
பயிர்ப்பு பயிர்ப்பு
பள்ளிக்கூடம் போறீங்களா?
பயிர்ப்பா சொன்ன
பயிர்ப்பு.
எவ்வளவு அழகா சொல்றான் பாரு.
எவ்வளவு அழகா இங்க வாடா, இங்க வாயா, இங்க வாயா. இந்த மூணு அடி அடி
எடுக்கலாம்.
ஏண்டா அது?
என்ன எப்படி அடிக்கிறாங்க? அது காத்து சுத்தி அடிக்குது அப்படி இப்படி.
ஏய், அவன் ஒரு சின்ன பையன், அவன் சரியா சொல்றான், நீ ஏன் தப்பா சொல்ற?
ஆமா, இந்தாங்க. எனக்கு வாய் கொஞ்சம் கோளறும். ஆ
சரி போ. ஏய்,
ஏய் பேசாத.
அச்சம்
விடியறதுக்குள்ள நீ இங்க வந்துட்ட லைட்டு மரத்துக்கிட்ட உன் குஞ்சிய கடிக்காத விட மாட்டேன் பையன்.
அவன் கூட்டாளிகிட்டலாம் போய் சொல்லுவான், ராத்திரி கெட்டிக்காரனே நானே அடிச்சேன் தம்பி அப்படின்னு சொல்ல போறான் அவன்.
என்னன்னு என்ன என்ன
அப்புறம்.
சரிதான்.
ஆனா இன்னைக்கு இந்த நாடகம் வச்சிருக்க நாடகம் விடிய விடிய சிரிப்பா தான் இருக்கும், நல்லா அற்புதமா இருக்கும்.
ஆ உண்டுதான். ஆ
அவன் ஐடியா மட்டும் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆமா, இந்த பக்கம் தான் சொல்ல வேண்டியது.
அப்படி ஆமா
நீங்க நேற்று ஆண்ட ஊர்ல தான் கட்டமெல்லாம் கச்சப்பச்சாடுது.
ஆமா
அப்புறம் நான் தாங்களுக்கு தழை போட்டாமல சாஞ்சிக்குது.
ஆ
இங்கெல்லாம் உட்காந்து முறையா பார்ப்பாங்க.
அப்படி அச்சம்னா அதாவது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு நாலு இருக்குன்னு பெண்களுக்கு சொன்னேன்.
ஆ ஆ பயிர்ப்பு. சரிதான்.
அச்சம்னா பெண்கள் பயம் பயப்படணும்.
ஆ ஓ பய பயத்தோடு.
ஆமா, அடங்காப்படாரியா இருக்கக்கூடாது, பயத்தோட இருக்கணும்.
சரி. ஆ இருக்கணும்.
ஆனா ரொம்ப பயமாவும் வந்துட்டா அல்ல, அதாவது ஏமாத்திட்டு போடுவாங்க.
ஆ உண்டுதான்.
அச்சம் மடம்னா மடம், மடம்னா பயத்துடன் கூடிய மென்மை.
அச்சம் மடம். ஆ மென்மை. சரிதான்.
அச்சம் மடம்.
மடம் ஞானம்.
ஞானம், ஞானம்னா பெண்ணா பிறந்தா போதாது, அறிவு இருக்கணும் அதிகமா.
ஆ சரிங்க. சரிதான்.
அறிவு இருந்தாதான் அந்த குடும்பத்தை வழி நடத்தி செல்லலாம்.
ஆ செல்லலாம்.
ஆண்மகன் பொறுப்பு இல்லாத பீடி சிகரெட்டு அது இது குடிச்சு கன்னியா பின்னா பண்ணா கூட
ஆ போயிடுவான். பேசக்கூடாதா? சிரிக்கணும், சிந்திக்கணும். ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னு காதுல கேட்கணும். ஆ ஆ ஆமாங்க.
ஆண்மகன் பொறுப்பில்லாத கன்னியா பின்னா பீடி சிகரெட் அது இதுன்னு குடிச்சு குடும்பத்தை காலி பண்ணாலும் அந்த பெண் பெண்ணு அறிவுடைய அறிவால தன் கணவனை எப்படி ஆமா ஆமா திருத்தி அவங்கள ஒழுக்க வழியில கொண்டுட்டு போகணும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ திருத்தணும், பேசி திருத்தணும். ஆமா. ஆ நல்ல வழிக்கு. ஆமா போகணும். ஆ நல்லா இருக்கும்.
அப்பதான் அந்த குடும்பம் முன்னேறும். அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு.
ஞானம், பயிர்ப்பு, ஆ தன்மை, பேசணும்.
பயிர்ப்புன்னா அருவருப்பு தன்மை. எந்த இடத்துல எதை பேசணும், எதை பேசக்கூடாது, இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேணும்.
ஆ ஏவல். ஆமா.
ஆனா ஒரு பெண்ணு மட்டும் அறிவுள்ள பெண்ணா வந்துருச்சுன்னா ஒரு வீட்டுக்கு மருமவா அந்த குடும்பம் அதாவது அது வந்து அடி வைக்கிற நேரம் அந்த குப்பை மேடும் கோபுரமா மாறி போயிடும்.
ஆ பின்ன ஆ ஆ ஆ கோபுரமாயிடும். ஆமா.
ஆனா ஒரு ஒரு தொடகாலி முண்டை வந்து அடை அடி வைக்கிற நேரம் அந்த கோபுரமும் குப்பை மேடா போயிடும்.
பின்ன என்ன குப்பமாடம் ஆயிடும். ஆமா.
ஏன் மருமவ அவ்வளோ ஒரு அற்புதமா.
வந்த நேரம் அது சரிங்க.
இப்பதான் புது கல்யாணம், இன்னும் அவன் குணநலம்லாம் தெரியாது, ஆனா ஒழுக்கம் பார்த்தா அந்த தேவதை போலயே இருப்பான்.
ஓ ஆஹா ஆ தெரியும்.
ஆமா, அவ்வளவு அழகு வாய்ந்தவன்.
சரிங்க. ஆ ஆ
அப்படி இருக்கின்ற போது அதாவது பெரியவனுக்கு திருமணம் ஆகி எல்லா கல்விகளையும் பயின்று அதாவது பள்ளிக்கு சென்று செல்வதும் வருவதும் இருந்து கொண்டிருக்கிறான் சின்ன பையன் சார்ந்த சீலன்.
திருமணமாகி விட்டது. ஆ ஆ ஆ சாந்தசீலன். சரிங்க.
இப்படி இருக்கின்ற போது இந்த மகாராஜா வந்தாரு, அவருக்கு எதை இதை சொல்றாரு அப்படின்னு நினைப்பாங்க மக்கள்.
ஆ வந்தார். ஆ ஆமா, போடுங்க.
தேச விசாரணை செய்யற மாதமும் மாறி மழைகளோ பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றதோ எனது மகிழ்ச்சியாக இருக்கின்றதோ.
ஆ ஆ ஆ சரிதான்.
நமது மதிவதனாபுரியில் மாதம் மும்மாறி மழை பொழிந்து செந்நெல்கள்லாம் விளைந்து மக்கள் சுபேட்சமாக வாழ்கின்றார்களா எப்படி?
விளைத்து மாதமோ மூன்று மழை மழைகளும் மகிழ்ச்சியாக இருக்கின்றாரே
ஆ ஆ ஆ
மாதம் மும்மாறு பொழுது ஒன்பது நவதானியங்கள் வளைத்து மக்கள் சேம லாபத்துடனே வாழ்ந்து வருகிறார்.
ஆ இப்பெல்லாம் விஞ்ஞானம் பெருகி போச்சு, கம்ப்யூட்டர் பெருகி போச்சு.
எந்த குறைபாடு என்பது கிடையாது. ஆமா ஆமா,
அதாவது ஒரு நாட்டுல மழை பொழியுதா இல்லையா இது தெரியாம மகாராஜா அரண்மனைக்குள்ள என்ன பண்றாரு அப்படின்னு எத்தனையோ வாலிபர்கள் கேள்வி கேட்பாங்க.
இல்லையா? ஆ ஆ செய்கிறார், பேசுவார். ஆமாங்க.
இதை நான் ஏன் கேட்டேன்?
ஆ
அதாவது வேதமோதிய வேதியர்க்கு ஒரு மழை, நீதி மன்னர் நனியனுக்கு ஒரு மழை, மாதர் கற்பட மங்கையர்க்கு ஒரு மழை, மாதம் மூன்று மழை என பெய்யுமே.
போர் மழை, போர் மழை. ஆ பெய்யுமே.
இது அந்த காலம்.
சரிங்க.
ஆனா இப்ப எப்படி தெரியுமா?
எப்படி பெய்யுது?
அரிசி விற்றிடும் மந்தனருக்கு ஒரு மழை, பரிசை தப்பிய மன்னருக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற பூவையருக்கு ஒரு மழை, வருஷம் மூன்று மழை என பெய்யுமே.
ஒரு மழை, ஒரு மழை, ஒரு மழை. அந்த மூணு மழையா காலம் தவறி பெய்யுது.
ஆமா, காலாவதி தவறி பெய்யுது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால ஆலயம் கோவிலும் அனுதின பூஜையும்,
ஆ ஆ ஆலயம் கோவிலும் அணிந்த பூஜையா,
ஆலயம் கோவிலும் அனுதின பூஜையும்
ஆலயம் கோவிலும் அணிந்த பூஜையா.
அந்த நடக்கின்றதோ எனது மங்கை அந்த நடக்கின்றதோ. நமது நாட்டில் சிவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம் இந்த மட்டுமல்ல அனைத்து ஆலயங்களிலும் அதாவது ஆறு கால நித்திய பூஜை தவறாமல் நடக்கிறதா எப்படி?
ஆ ஆ ஆ சரி. ஆ பூஜைகள் ஆலயம் கோவிலாம் காரிகால பூஜையா, ஆலயம் கோவிலாம் ஆலயம் கோவிலாம் காரிகால பூஜையா, ஆலயம் கோவிலாம் தேவாலயம் விட்டாலயம் தேவாலயம் சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் ஆறு கால நைவேத்தியங்கள் சீரும் சிறப்புடன் நடந்தேறி வருது.
ஆ ஆ ம்
எந்த குறைபாடும் கிடையாது.
மிக்க மகிழ்ச்சி.
ஆ
ஆவும் புலியோ ஓ குலம் தண்ணிலேவும், ஆவும் புலியோ ஓ குலம் தண்ணிலேவும் ஒன்றாய் அருந்துகின்றதோ எனது மங்கை ஒன்றாய் அருந்துகின்றதோ.
என்னுடைய நீதி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த அறநெறி தர்மத்தை மதித்து ஆவு என்று சொல்லக்கூடிய பசுவும் புலியும் ஒன்றுக்கொன்று வேதாவேதம் இல்லாமல் பகை உணர்வு இல்லாமல் ஒற்றுமையா ஒரே குளத்தில் தண்ணீர் அருந்துகிறதா எப்படி?
ஆ கண்ணியம் மதித்து பசுவம் ஆ இல்லாமல் இல்லாமல் ஆ எந்த குறைபாடு என்பது கிடையாது. ஒற்றுமையா நீர் இருந்தது.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
கற்புடைய மாதர் கணவன தெய்வமாகவும், கற்புடைய மாதர் கணவன தெய்வமாகவும் கரத்தினில் நிற்கின்றானா கணவன், கரத்தினில் நிற்கின்றானா?
ஓய்
நமது மதிவதனாபுரியில் ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய பெண்கள்
சரிங்க. பெண்கள்
ஏய் சும்மா இருங்க, என்ன இருக்க மாட்டேங்க நீங்கள்.
காலையில் எழுந்து ஸ்நானபானங்களை முடித்து கணவன் காலை தொட்டு வணங்கிய பிறகு
குடித்து
அவனுக்கு போய் நீ வாங்குறியா? உதா அவன் கூப்பிட்றியா?
தெருவில் முத்தம் தெளிக்கின்றார்களா எப்படி?
நீ வாங்குறியா?
கற்புடைய மாதர்
ஆ
அவன் இல்ல தாத்தா, தோ தோ சிவப்பு கலர் சட்டை போட்டுல
ஆ
கரிய நடக்கின்றாரே, எனதாரசே கரிய நடக்கின்றாரே.
ஆ
கற்புடைய மாதர்கள் கணவனை கற்கொண்ட தெய்வமாக பாவித்து எந்த குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்.
ஆ மிக்க மகிழ்ச்சி.
ஆகட்டும்.
தர்மமும் வளர வேண்டும், தரணியோ தழைக்க வேண்டும், கர்மமும் ஒழிய வேண்டும், தாமுகள் அழிய வேண்டும், மர்மமும் சிதற வேண்டும், வஞ்சகர் கதற வேண்டும், சீரதாய் ஜெயித்து நாடு சிறப்புடன் இருக்க வேண்டும். நான் தேச விசாரணை செய்ததில் அதாவது எந்தவித குற்றம் குறையும் தெரியப்படவில்லை.
சரிங்க. இல்லை.
ஆனால் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள் என்பது புலனாகிறது.
வாழ்கிறார். சரி.
அப்படி இருக்க என் மனைவி மதிவதனை அழைத்து மற்ற சொல்ற மதிவதனை கொண்டு
அடுத்து இப்படியாக மதிவதன மகாராஜன் மனைவியா இருக்க முடியாது. மதிவதனை அழைக்க மதிவதனி தற்பா.
அழைக்க மதிவதனை தற்பால்.
அவங்க சாரி வச்சு உங்க ஆயா வந்து கூப்பிடுது.